Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 17ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2023ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, காய்ச்சல் நீடித்தால் உடனடியாக வைத்தியசாலையை நாடுங்கள், யாழ் போதனா பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தெரிவிப்பு. யாரேனும் ஒருவருக்கு காய்ச்சல் ஏற்பட்டு டெங்கு நோய் அறிகுறி ஏற்பட்டால் அருகிலுள்ள அரச வைத்தியசாலைகளில் குருதி பரிசோதனையை மேற்கொள்ள வேண்டும் என வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளரும் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை பணிப்பாளருமான சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் டெங்கு காய்ச்சல் அதிகரித்துள்ள நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் தினசரி நூற்றுக்கணக்கானோர் டெங்கு நோய்க்கான சிகிச்சையை பெற்று வருகின்றனர். இன்றும் நூற்றுக்கணக்கானோர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் போதனா வைத்தியசாலைக்கு அப்பால் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை, சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை, ஊர்காத்துறை ஆதார வைத்தியசாலை, தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைகளிலும் டெங்கு நோயாளிகளை பராமரிக்க விடுதிகள் உள்ளன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, குற்றங்களை கட்டுப்படுத்த விசேட நடவடிக்கை. திட்டமிடப்பட்ட குற்றங்கள் மற்றும் போதைப் பொருளை கட்டுப்படுத்தும் நோக்கில் இன்று அதிகாலை முதல் விசேட நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். அம்பலாங்கொடையில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த நடவடிக்கைக்காக பூரண ஒத்துழைப்பு வழங்குமாறும் பொதுமக்களிடம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் கோரிக்கை விடுத்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வாக்கு பிச்சை கேட்கும் ராஜபக்சக்களை விரட்டுங்கள், அனுரகுமார மக்களிடம் கோரிக்கை. ஆட்சி அதிகாரத்திலிருந்து மக்களால் வெளியேற்றப்பட்ட ராஜபக்ச அணியினர் எதிர்வரும் தேர்தலில் மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் நோக்குடன் பிரச்சாரங்களை ஆரம்பித்துள்ளனர். வாக்கு பிச்சை கேட்கும் அவர்களை ஓட ஓட விரட்டியடிக்க வேண்டும் என்று மக்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். இவ்வாறு JVP தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க MP தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், கொழும்பு சுகதாச உள்ளக விளையாட்டரங்கில் விசேட தேசிய மாநாடு என்ற பெயரில் ராஜபக்சக்கள் தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினர் தேர்தல் பிரச்சாரங்களை ஆரம்பித்துள்ளனர். நாட்டை சீரழித்த அவர்கள் வெட்கமில்லாமல் மக்களிடம் வாக்கு பிச்சை கேட்கின்றனர்.
கடந்த வருடம் மக்கள் புகட்டிய பாடத்தை அவர்கள் மறந்து விட்டார்களா அல்லது போர் வெற்றி பேச்சுக்களை முழங்கி மக்களை ஏமாற்றலாம் என்று அவர்கள் நினைக்கின்றார்களா? இவ்வாறு தெரியவில்லை. இந்த ராஜபக்ச பட்டாளம் இனிவரும் நாட்களில் வாக்கு பிச்சை கேட்டு மக்களை தேடி கிராமங்களுக்கும் வீடுகளுக்கும் வருவார்கள். அவர்களை மக்கள் ஓட ஓட விரட்டியடிக்க வேண்டும். மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவோ அல்லது ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியோ அல்லது சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியோ நாட்டினதும் மக்களினதும் பிரச்சனைகளுக்கு ஒருபோதும் தீர்வை பெற்றுத்தரும் கட்சிகள் அல்ல என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முட்டை இறக்குமதிக்கு அனுமதி. முட்டை இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனம் இந்த அனுமதியை வழங்கியுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி எதிர்வரும் 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் வரை முட்டைகளை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கார்த்திகை பூக்கொடியின் கிழங்கை உட்கொண்ட குடும்பஸ்தர் மரணம், உடுத்துறையில் சம்பவம். கார்த்திகை பூக்கொடியின் கிழங்கை உட்கொண்ட இளம் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று சனிக்கிழமை உயிரிழந்துள்ளார். இதில் கொக்குழாய் உடுத்துறையைச் சேர்ந்த மாரிமுத்து சுப்பிரமணியம் என்பவரே உயிரிழந்தவராவார். சில தினங்களுக்கு முன்னர் கார்த்திகை பூக்கொடியின் கிழங்கை உட்கொண்டிருந்த நிலையில் திடீர் சுகவீனம் ஏற்பட்டதை தொடர்ந்து பருத்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று சனிக்கிழமை உயிரிழந்துள்ளார். இம்மரணம் தொடர்பில் பருத்துறை மரண விசாரணை அதிகாரி சதானந்தம் சிவராஜா இன்று ஞாயிற்றுக்கிழமை விசாரணைகளை மேற்கொள்வார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. வலம்புரி பத்திரிகையின் மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் பொருளாதாரம் பாரியளவு வளர்ச்சி, புள்ளிவிவர திணைக்களம் அறிக்கை. கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டில் நாட்டின் பொருளாதாரம் பாரிய அளவு வளர்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இவ்விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி இந்த ஆண்டின் மூன்றாம் காலாண்டில் 1.6% இருந்த பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழ் மாவட்ட விவசாயிகளுக்கு வழங்கப்படவிருந்த 21 மெட்ரிக் டன் விதை உருளைக்கிழங்குகள் நாசம். யாழ் மாவட்ட உருளைக்கிழங்கு செய்கையாளர்களுக்கு வழங்குவதற்காக கொழும்பிலிருந்து கொண்டுவரப்பட்ட 16 மில்லியன் ரூபாய் பெறுமதியான சுமார் 21 மெட்ரிக் டன் விதை உருளைக்கிழங்கு பழுதடைந்த நிலையில் குப்பையில் வீசும் நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். உலக வங்கியின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் சுமார் 16 மில்லியன் ரூபாய் பெறுமதியான விதை உருளைக்கிழங்கு கடந்த மாத நடுப்பகுதியில் யாழ் மாவட்டத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அவை குப்புலான் பகுதியில் உள்ள களஞ்சியத்தில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் முழுமையாக பழுதடைந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக அப்பகுதி விவசாயி ஒருவர் கூறுகையில், 21 மெட்ரிக் டன் உருளைக்கிழங்கில் 90 வீதமான கிழங்குகள் அழுகிய நிலையில் காணப்படுகின்றது. கொழும்பிலிருந்து கொண்டு வரப்பட்டு களஞ்சியத்தில் இறக்கப்பட்ட போதே கிழங்கு பழுதடைந்தமை அவதானிக்கப்பட்டது. இதனால் அவற்றை பெற்று நடுகை செய்வதற்கு விவசாயிகள் மறுத்துள்ளனர். விவசாய ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வந்த அதிகாரி ஒருவர் கிழங்குகளை பார்வையிட்டார். தொடர்ந்து அவற்றை நடுகை செய்யலாம் எனவும் அதனால் பாதிப்பு ஏற்படாது எனவும் அவர் கூறினார். ஆனால் விவசாயிகள் நாங்கள் அதனை ஏற்க மறுத்துள்ளோம் என அவர் கூறினார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, விதை உருளைக்கிழங்கு பழுதடைந்த விவகாரம் அமைச்சர் டக்ளஸ் விவசாய அமைச்சருடன் பேச்சு. யாழ் மாவட்ட விவசாயிகளுக்கு வழங்குவதற்காக கொழும்பிலிருந்து கொண்டுவரப்பட்ட சுமார் 21 மெட்ரிக் டன் விதை உருளைக்கிழங்கு பழுதடைந்த விவகாரம் தொடர்பாக அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீரவை தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். சுமார் 16 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 21 மெட்ரிக் டன் விதை உருளைக்கிழங்கு பழுதடைந்த விடயம் விவசாயிகள் சார்பில் அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அது குறித்து உடனடியாக தொலைபேசியில் விவசாய அமைச்சரை தொடர்பு கொண்டு டக்ளஸ் தேவானந்தா பேசியுள்ளார். மேற்படி விடயம் தொடர்பாக உரிய கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். இது குறித்து அமைச்சர் ஊடகங்களுக்கு தகவல் தருகையில், மிக பெருமளவு விதை உருளைக்கிழங்கு பழுதடைந்தமையால் எமது மாவட்டத்தில் உள்ள உருளைக்கிழங்கு செய்கையாளர்கள் மோசமாக பாதிக்கப்படுவர். ஆகவே அது குறித்து உடனடியாக அமைச்சரை தொடர்பு கொண்டு பேசினேன். மேலும் இந்த விடயத்தில் சிரத்தை எடுத்துக்கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டுள்ளேன். அவரும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை தொடர்பு கொண்டு ஆராய்வதாக தெரிவித்திருக்கின்றார் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜப்பான், சுவிஸ், தென்னாப்பிரிக்கா தூதுவர்கள் நல்லூரில் இந்து சமய தலைவர்களுடன் சந்திப்பு. ஜப்பான், சுவிட்சர்லாந்து மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளின் இலங்கைக்கான தூதுவர்கள் நேற்று முற்பகல் 11:30 மணியளவில் நெல்லை ஆதீனத்தில் நெல்லை ஆதீன முதல்வர் ஸ்ரீ சோமசுந்தர சேதிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் தலைமையிலான இந்து சமய தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். திடீர் சந்திப்பாக நடைபெற்ற இச்சந்திப்பில் ஜப்பான் நாட்டின் இலங்கைக்கான தூதுவர் மிசுகோசி ஹிடேகி, சுவிட்சர்லாந்து நாட்டின் இலங்கைக்கான தூதுவர் சிரி வோல்ட் மற்றும் தென்னாப்பிரிக்காவின் இலங்கைக்கான தூதுவர் சாண்டைஸ் எட்வின் வோல்க் ஆகியோர் நெல்லை ஆதீன முதல்வர் ஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள், சிவபூமி அறக்கட்டளையின் தலைவர் கலாநிதி ஆர் திருமுருகன், கோப்பாய் சுப்பிரமணிய கோட்ட முதல்வர் ரிஷி தொண்டுநாதன் சுவாமிகள், யாழ் பல்கலைக்கழக இந்து கற்கையல் துறையின் பீடாதிபதி பிரம்மஸ்ரீ பத்மநாதன் ஆகியோர் சந்தித்து கலந்துரையாடினர். இந்த சந்திப்பில் பல்வேறு விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டன. குறிப்பாக வடக்கு கிழக்கு மற்றும் மலையக பகுதிகளில் பல இளைஞர் யுவதிகள் வேலைவாய்ப்பு பெற்றிருப்பதால் அவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் முகமாக தொழிற்சாலைகளை நிர்மாணிக்குமாறு ஜப்பான் நாட்டின் இலங்கைக்கான தூதுவரிடமும் யாழ் மாவட்டத்தில் சிறுவர் மருத்துவமனை ஒன்றை அமைப்பதற்கேற்ற வகையில் யாழ் போதனா மருத்துவமனைக்கு சொந்தமான காணி ஒன்று இணுவிலில் உள்ள போதும் அதற்கான நிதி வளமில்லாத நிலை காணப்படுகின்றது. எனவே அதற்கான நிதி பங்களிப்பை வழங்குமாறும் சுவிட்சர்லாந்து நாட்டு தூதுவரிடமும் இந்து சமய தலைவர்கள் கோரிக்கை விடுத்தனர். அது மாத்திரமன்றி நீண்ட காலமாக தீர்க்கப்படாதுள்ள இனப்பிரச்சினை தொடர்பான தமது ஆதங்கங்களை வெளியிட்டதுடன் இது தொடர்பில் உரிய கவனம் செலுத்துமாறும் வலியுறுத்தினர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பாதுகாப்பு படைகளின் பொறுப்புகளை யாரும் மட்டுப்படுத்த முடியாது, ரணில் தெரிவிப்பு. இந்த நாட்டின் இறையாண்மையை பாதுகாக்கும் பாரிய பொறுப்பு பாதுகாப்பு படையினருக்கு இருப்பதாகவும் அதில் தலையிடவோ அல்லது கட்டுப்படுத்தவோ எவருக்கும் இடமளிக்க முடியாது எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கூறியுள்ளார். அதேவேளை மக்களின் இறைமையையும் இலங்கையின் தனித்துவத்தையும் பாதுகாக்கும் பொறுப்பும் கூட பாதுகாப்பு தரப்பினருக்கு உண்டு என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி இன மற்றும் மத ரீதியாக எவரேனும் செயற்பட முற்பட்டால் அது நாட்டின் தனித்துவத்தை பாதிக்கும் எனவும் தெரிவித்தார். நேற்று சனிக்கிழமை முற்பகல் தியத்தலாவ இலங்கை இராணுவ கல்வியற் கல்லூரியின் கெடேட் அதிகாரிகள் விடுகை அணிவகுப்பு நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி ரணில் இதனை குறிப்பிட்டுள்ளார். நிகழ்வில் மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, இலங்கை இராணுவம் பெருமைமிக்க வரலாற்றை கொண்ட திறமையான இராணுவமாகும். அதன் பெருமையை பேணுவது அதனுடன் இணைந்த அனைவனதும் பொறுப்பு என்றார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. தினக்குரல் பத்திரிகையின் மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, கிளிநொச்சியில் நினைவு பேருரையும் கருத்தாடலும். கிளிநொச்சி மாவட்ட தேசத்தின் குரல் அரசறிவியல் பள்ளியின் ஏற்பாட்டில் வணங்குவோம் வல்லமை சேர்ப்போம் நினைவு பேருரையும் கருத்தாடல் அரங்கு நேற்று சனிக்கிழமை கிளிநொச்சியில் நடைபெற்றது. உலக தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் இலங்கை கிளை தலைவர் அருணாச்சலம் சத்தியானந்தம் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் நினைவு பேருரையை யாழ் பல்கலைக்கழக கலை பீடாதிபதி கலாநிதி ரகுராம் நிகழ்த்தினார். கருத்துரைகளை நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தின் பிரதமர் கௌரவ விஸ்வநாதன் உருத்திரகுமாரன், எழுத்தாளர் குணா கவியழகன் ஆகியோர் நிகழ்நிலை மூலமும் ஊடகவியலாளர் நிக்சன் நேரடியாகவும் நிகழ்த்தினர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடக்கில் கொட்டி தீர்க்கும் மழை, தாழ்நில பகுதிகளில் வெள்ளம், 2006 குடும்பங்கள் பாதிப்பு, கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டங்களில் பாதிப்பு அதிகம்.
வடமாநிலத்தில் கடந்த சில தினங்களாக தொடரும் கனமழை மற்றும் வெள்ளத்தினால் சுமார் 2006 குடும்பங்களைச் சேர்ந்த 6286 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் புள்ளிவிவரங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி கிளிநொச்சி மாவட்டத்தில் கனமழை மற்றும் வெள்ளம், குளங்கள் வான்பாய்வதால் சுமார் 1086 குடும்பங்களைச் சேர்ந்த 3440 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் 20 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. இதேபோல் முல்லைத்தீவு மாவட்டத்தில் 880 குடும்பங்களைச் சேர்ந்த 2687 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் 3 நாட்களுக்கு மேலாக கனமழை தொடர்ந்து வருகின்றது. அதேபோல் மாவட்டத்தில் உள்ள சகல நீர்ப்பாசன குளங்களும் நிரம்பி வான்பாய்ந்து வருகின்றது. புதுக்குடியிருப்பு மற்றும் மாந்தை கிழக்கு ஒட்டுசுட்டான் பிரதேச பிரிவுகளில் அதிகளவான மக்கள் கனமழை மற்றும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதேபோல் வவுனியா மாவட்டத்தின் வடக்கு பிரதேச பிரிவில் 22 குடும்பங்களைச் சேர்ந்த 84 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக இலுப்பைக்குளம், சின்னடம்பன், நைனாமடு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் தமது இருப்பிடங்களை விட்டு வெளியேறி பொது மண்டபங்கள், உறவினர், நண்பர்கள் வீடுகளில் தஞ்சமடைந்துள்ளனர். மேலும் மன்னார் மாவட்டத்தில் 17 குடும்பங்களைச் சேர்ந்த 69 பேரும், யாழ் மாவட்டத்தில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 2 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கனமழை பெய்து வருவதுடன் குளங்களின் நீர்மட்டம் தொடர்ந்தும் உயர்ந்து வருவதால் பாதிப்பு மேலும் அதிகரிக்கும் என நம்பப்படுகின்றது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பிரதேச செயலகங்கள் மற்றும் பொது அமைப்புகள் மூலம் நிவாரண உதவிகள் வழங்கப்படுவதாக எமது பிரதேச செய்தியாளர்கள் தெரிவித்தனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.